அனைவருக்கும் வணக்கம். ஆண்டுகள் பல கழிந்தாலும் தமிழினம் கடந்து வந்த பாதையும் சுமந்து நிற்கும் வலிகளும் இனிவரும் தலைமுறைகளும் மறந்து கடந்து செல்ல முடியாது. 15 வருடங்கள் முன்னே ஓங்கி ஒலித்த அவலக்குரல்கள் மௌனித்து விட்டன. இரத்தக்கரைகள் அகற்றப்பட்டு விட்டன. சாட்சிகளற்ற வதை படலம் மூடி மறைக்கப்பட்டது. தமிழினத்தின் சங்காரம் முழுமையடைந்து விட்டது. இனி என்றென்றும் இந்த இனம் நிமிர்ந்து நிற்காது என்று சிங்கள தேசம் பூரித்து நின்றது. அன்று முடிவுக்கு வந்ததா இனத்தின் உரிமை குரல்? சில்லும் பல்லுமாக சிதறடிக்கப்பட்டாலும் வேரோடு பிடுங்கி வேக வைக்கப்பட்டாலும் ஒற்றை குரலாக பிரித்தானிய பாராளுமன்ற சதுக்கத்தில் அன்று நாங்கள் செய்து கொண்ட பிரமாணம் உலகெங்கும் பரவி படர்ந்து அணைக்க முடியாத தீயாக, அறத்தின் சீற்றமாக, நீதியை நிலைநாட்டுவோம் என்று தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும் மந்திரம் இனத்தின் மந்திரமாக, இனத்தின் உறுதியின் உறைவிடமாக நாம் இங்கு அனைவரும் நிற்கின்றோம். தமிழர் தாயகம் இன்று ஸ்ரீலங்கா அரசினாலும் மற்றும் அரச இயந்திரத்தினாலும் ஆக்கிரமிக்கப்பட்டு tamil தேசிய சிந்தனையை எம் மக்களில் இருந்து முற்றாக நீக்கும் பல செயல்பாடுகளில் இறங்கி அவற்றுள் சிலவற்றை அவ்வரசு வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளது என்பது நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய கசப்பான உண்மையாகும். முக்கியமாக எம் மக்களின் வாழ்விடங்களையும் வழிபாட்டிடங்களையும் மற்றும் பொருளாதார வளங்களையும் வலுக்கட்டாயமாக கைப்பற்றியுள்ளமை, tamil மக்களை தமது தேசத்தை விட்டு இடம்பெறச் செய்யும் உத்திகள், மக்களின் பொருளாதார வளங்களை சூறையாடுதல், வாய்ப்புகளை இல்லாதொழித்தல், பாதுகாப்பு படைகளால் tamil மக்களை ஒடுக்குதல் மற்றும் மக்களின் சமூக பொருளாதார உரிமைகளை தொடர்ந்து மறுதளித்தல் போன்றவற்றை இங்கே நாங்கள் சுட்டிக்காட்டலாம். ஒரு துருவ மையப்படுத்திருந்த உலக அரசியலானது தற்போது பல்துருவ அரசியல் மையமாக நடந்து கொண்டிருக்கிறது. இக்காலகட்டம் எம் தமிழினத்தின் விடுதலை நோக்கிய பயணத்துக்கு சில வாய்ப்புகளை வழங்கக்கூடிய களச்சூழலும் காலமும் கழிந்து வருகின்றமே எம்மால் உணரக்கூடியதாக உள்ளது. தாயகத்திலும் உலகெங்கிலும் பரந்து வாழும் tamil மக்கள் தமக்கிடையான சிறு முரண்பாடுகளை முரந்தள்ளி tamil தேசிய தலைமையினால் காட்டப்பட்ட வழிமுறையில் ஒற்றுமையாக அரசியல், ராஜதந்திர, பொருளாதார மற்றும் சமூக செயல்பாடுகளை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதன் மூலம் சிங்கள பௌத்த இனவாத அரசினால் மேற்கொள்ளப்படும் tamil தேசியத்தை நீத்து செய்து போக செய்யும் சதிகளை வென்றிட முடியும். தமிழின அழிப்பு, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்கள் போன்றவற்றுக்கான பொறுப்பு கூறல் மற்றும் சர்வதேச குற்றவியல் நீதி விசாரணைகள் ஆகியவற்றை முன்னோக்கும் முறைமைகளை ஐநா மனித உரிமை கழகம், மூன்றாம் தரப்பு நாடுகளின் நீதி முறைமைகள் மற்றும் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ICC, சர்வதேச நீதிமன்ற ICJ போன்ற பொறிமுறைகளூடாக முன்னகர்த்தி tamil தேசிய இனத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நியாயம் பெறும் செயல்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவோம் என இத்தருணத்தில் நாங்கள் உறுதி கூறுகின்றோம். அத்துடன் மனித உரிமை கழகத்தின் ஸ்ரீலங்கா பொறுப்புக்கூறல் செயல் திட்டத்துக்கு மேலும் வலு சேர்க்க தேவையான சகல சாட்சியங்களையும் இலங்கை சுதந்திரம் அடைந்த நாளிலிருந்து இன்று வரை திரட்டி சமர்ப்பிப்பதன் மூலம் ஸ்ரீலங்கா அரசானது தமிழின படுகொலையை நிகழ்த்தியுள்ளது என்பதை சர்வதேச அரங்கில் நிரூபிக்க முடியும் என உறுதியாக நம்புகின்றோம். தாயகத்தில் உள்ள tamil தேசிய கட்சிகளினால் முன்வைக்கப்படும் தாயகம் தன்னாட்சி சுயநிர்ணய அடிப்படையிலான சமஷ்டி அரசியல் முறைமையை அடைவதற்கான தந்திரோபாய செயல் திட்டங்களை சர்வதேச சமூக நடுவர்களின் உறுதிப்படுத்தலின் கீழ் தற்போதைய காலகட்டத்தில் முன்னெடுப்பது அறிவுபூர்வமான செயல்பாடாக அமையும் என கருதுகின்றோம். தாயக உறவுகளால் முன்னெடுக்கப்படும் செயல்பாடுகளான tamil தேசிய சக்திகளை ஒருங்கிணைத்தல், சிங்கள பௌத்த அடக்குமுறைகளுக்கு எதிரான உயிர்ப்பான கூட்டு எதிர்ப்பு மற்றும் அரசியல் செயல்பாட்டு முயற்சிகளுக்கு புலம்பெயர் தமிழர்கள் பக்க துணையாகவும் சர்வதேச பாதுகாப்பு அரணாகவும் தொடர்ந்து செயல்படுவார்கள் என உறுதி கூறுகின்றோம். தமிழரின் தாகம் தமிழர் தாயகம்.